இந்த kite ஃபெஸ்டிவலுக்கு Japan, Indonesia, Malaysia, Singapore, Brazil னு பல கண்ட்ரிஸ்லேருந்து இந்த அகமதாபாத்துக்கு விளையாட்டு போட்டியப்போ நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து கலந்துட்டு வந்திருக்காங்க.
போன வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு கண்ட்ரிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு வீரர்கள் வந்து அகமதாபாத்தில் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க.
இந்தியாவிலையும் ஐநூறு பட்டமிடும் வீரர்கள் வந்து கலந்துட்டு வந்திருக்காங்க.
போன வாட்டி என்னென்ன ஸ்டேட்லேருந்து கலந்துட்டாங்கன்னா கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் இது மாதிரி வந்து பல்வேறு ஸ்டேட்டுகள்லேருந்து வந்து நிறைய வீரர்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த குஜராத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மொட்டை மாடியிலேருந்து நிறைய பேர் வந்து பட்டம் வந்து நிறைய இந்த நைட் வரைக்கும் வந்து விட்டுட்டே தான் இருப்பாங்களாம். இந்த கடைகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வந்து திறந்துட்டே வச்சுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வந்து இந்த கடைகள் வந்து திறந்தே வச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப கிராண்டாகவும் போகும்.
இந்த ஏரியாவில் நிறையவே காத்தாடி கடைகள் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு காத்தாடி கடைகளை பற்றி பார்த்தோம். இந்த இன்டர்நேஷ்னல் kite ஃபெஸ்டிவலை யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டும் அவங்க கூட சேர்ந்து அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷனும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. இந்த பிரம்மாண்டமான ஃபெஸ்டிவலை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா இந்த அகமதாபாத் சபர்மதி ரிவர் பக்கத்தில் தான் இது நடக்கும். யார் வேணால் வந்து கலந்துக்கலாம்.